நேற்று Brampton இல் 4 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவங்க டார்கெட் பண்ற எல்லாமே சவுத் ஏசியன் கம்யூனிட்டியை தான். இந்த கடத்தல், கொள்ளை, மிரட்டல் எல்லாமே சோஷியல் வெப்சைட்டில் தான் ஆரம்பிக்கின்றது. அதாவது பை அண்ட் செல், பொருட்களை வாங்கி விற்கும் சந்திப்பில் தான். ஒரு பொருளை நீங்கள் விற்கும் பொழுது வீட்டில் யாருமே இல்லாட்டி அந்த பொருளை விற்கவே கூடாது. பப்ளிக்கில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல யாரையுமே நீங்கள் சந்திக்க கூடாது. இங்கே ஒரு சிறுவனை கடத்தி பேரண்ட்ஸ்கிட்ட காசு கேட்டிருக்கிறாங்க. பிடிப்பட்டது 4 பேர். ஆனால் இன்னும் 20லேருந்து 30 பேரை தேடி வராங்க. பாதிக்கப்பட்டவங்களில் 3 பேர் வந்து முன்னிலையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மீதி பேர் மிரட்டல்னால பயப்படுறாங்க. இது ஒரு ஒன்கோயிங் கேஸ். இது ஏன் வெளியில் வர லேட் ஆனன்னு சொன்னால் இது ஒரே கம்யூனிட்டிக்குள்ள நடக்கிறதால. ஆனால் இவங்க எப்போ பிடிப்பட்டாங்கண்டா, வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று Brampton இல் 4 பேரை அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு நபரை தேடி வராங்க. இது வந்து ஒரு ஒன்கோயிங் கேஸாக இருந்தாலும் இதுவரை விக்டம் இல்லாமல் இருந்தது. நேற்று 3 விக்டம் வந்து வெளிப்படையாக வந்து தங்களுக்கு நடந்த சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த அப்டேட்டும் படி இவங்களுக்கு பின்னால் இன்னும் ஒரு 20லேருந்து 30 பேர் ஒரு பெரிய கேங்கே இன்வால்வ்டாக இருக்கலாம். இவங்க யூஸ் பண்ணுற ஆப் வந்து ஸ்னாப் சாட். இந்த கேஸ் டிலே ஆகிறதுக்கான முக்கிய காரணம் வந்து இவங்க எல்லாமே ஒரு சேம் கம்யூனிட்டி. ஸோ வெளியில் சொல்ல பயப்படுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு உங்களை வர வச்சு கொள்ளையடிக்கிறது. கொள்ளையடிச்சிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் உங்களோட ஐடென்டி கார்டு எல்லாத்தையுமே படம் எடுத்து நீங்கள் ஏதாவது எங்களுக்கு எதிராக செய்வீங்களா இருந்தால் வீடு தேடி வருவோம்ட்டு எல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க. இன்னும் ஒரு கேஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலரை கடத்தி பெற்றோர்ட்டேருந்து காசு வாங்குறாங்க. இது எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் ஆன்லைன் பிஸ்னஸில் தான். நீங்கள் ஒரு பொருளை விற்க வாரீங்க, உங்களை அவங்களோட காருக்குள்ளே ஏற்றி அந்த பொருளை வாங்குற மாதிரி அந்த பொருட்களையும் அவங்க களவெடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற எக்ஸ்பென்சிவான குட்ஸ், வாட்சாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், எல்லாத்தையுமே அவங்க களவெடுத்து, அது மட்டும் இல்லை உங்களோட வாலெட்டில் இருக்கிற கிரெடிட் கார்டு, பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுட்டு தான் உங்களை வெளியில் அனுப்புகிறாங்க. இதை செய்கிறது யார்? 16லேருந்து 31 வயதுக்கு உட்பட்டோர் தான். இவங்க சிட்டிசனாக, டெம்பரரி ரெசிடென்ஸாக, இல்லாட்டி Canada வுக்கு புதுசாக வந்தாங்களா, இல்லாட்டி இங்கே பிறந்து வளர்ந்தாங்களோ, அது ஒன்றுமே இதுவரை எந்த ஒரு நியூஸுமே வெளியில் வரவில்லை. சரி, இது எப்படி நடக்குது? இங்கே நடந்த ஒரு சில சந்தர்ப்பத்தை பார்ப்போம். ஈஸி மணி இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு வேலைக்கு போகாமலே உழைக்கிறதுக்கான வழி தான் இது. கையில் ஒரு துப்பாக்கி இருந்தால் மட்டும் போதும். இன்றைக்குள்ள பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஆன்லைன் பிஸ்னஸ் தான் செய்கிறாங்க. ஒரு 16 வயசுலேருந்து பாருங்கள், பை அண்ட் செல், எலக்ட்ரானிக்காக இருக்கட்டும், துணிகள், லக்ஸரி குட்ஸ் எல்லாமே பிள்ளைகள் வந்து இப்போ ஈவன் ஹை ஸ்கூல்லே வந்து வாங்கி விற்கிற காலகட்டம் தான் இது. இவங்க எங்கெங்கே போய் டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக் மார்க்கெட், டிக்டாக், அடுத்தது இன்ஸ்டாகிராமில் எல்லாமே நீங்கள் பை அண்ட் செல்லில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க, பொருட்களை வாங்கி விற்கிற மாதிரி. அவங்கள தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட இத்தனை பீஸ் இருக்குது, எனக்கு தேவைப்படுது, நானும் பை அண்ட் சேல் செய்கிறேன், இல்லாட்டி நான் வாங்கி ஊருக்கு அனுப்ப போகிறேன், இந்த மாதிரியான ஒரு டோக்கில் தான் இவங்க மீட் பண்ணுறாங்க. இங்கே பப்ளிக்கில் மீட் பண்ணுவாங்க, இல்லாட்டி உங்களோட வீடு தேடி வந்து பொருட்களை வாங்குற மாதிரி வருவாங்க. இங்கே நடந்த ஒரு 3 சம்பவத்தை நாங்கள் பார்ப்போம். இதில் வர நியூஸ் எல்லாமே கனடியன் வெப்சைட்டில், டிவி சேனலில் வந்த நியூஸ் தான். இன்னும் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் போவீங்களா இருந்தால் யார் யாருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்தது என்பதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். ஒரு சில ஃபுட்டேஜே உள்ளது, என்ன நடந்தது, இவங்க எப்படி வந்து களவெடுத்தாங்க எல்லாமே. ஆனால் இந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வந்து யூடியூப்பில் வந்து கம்யூனிட்டி கைட்லைனில் சம்டைம் உங்களால் எல்லாராலையுமே பார்க்க முடியாது. இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், 16 வயது ஒரு சிறுவன் வந்து ஒரு 15 லக்ஸரி க்ளோத்திங்கை வந்து ஆன்லைனில் விற்க போட்டிருக்கிறாங்க. இவங்க டார்கெட் பண்ணி இவங்க அங்கே 16 வயது பொடியண்ட வீட்டுக்கே இவங்க வந்திருக்கிறாங்க. எப்படி ஃபோன் பண்ணி வந்தாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஓகேயா இந்த பொருட்களை எங்களுக்கு விற்கிறது, உங்களோட வீட்டில் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களாண்டு. இவங்க போனது ஒரு டே டைமில், வீட்டில் யாருமே இல்லை. அந்த சிறுவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், வீட்டில் பேரண்ட்ஸ் யாருமே இல்லை, நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை, நீங்கள் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்கண்டு. அவர் சொல்லியுள்ளார், நான் கார் இல்லை, நான் நடந்தே வாரண்டு. இவங்க 3 பேர் செட் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஒரு நபர் மட்டும் அந்த வீட்டுக்குள்ளே போய் இந்த பொருட்களை பார்க்குற மாதிரி வீட்டை சுற்றி பார்த்துருக்குறாங்க. வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன களவு எடுக்கலாம்னு. இந்த நபர் வீட்டுக்குள்ளே போய் இந்த ஷர்ட்டை பார்க்குற மாதிரி ப்ளூடூத்தில் வந்து மற்ற எல்லாரையுமே வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உள்ளுக்கு கூட்டி கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற பொருட்கள், பெருமதியான பொருட்கள் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு பேரண்ட்ஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இந்த விஷயத்தை நீங்கள் வெளியில் சொல்லுவீங்களா இருந்தால் உங்களுக்கு நாளைக்கு பிரச்சனைகள் வரலாம், இதை இதோடையே நீங்கள் நிப்பாட்டிடுங்க, நாங்கள் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இதுமேல் செய்ய மாட்டோம் என்று. இப்படியான ஒரு கேஸ் வந்து இப்போ வெளியில் வந்திருக்கு. இந்த மாதிரி வாரவங்க எல்லாத்தையுமே துப்பாக்கி உள்ளது. இப்போ இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன், எதனால் இந்த பேரண்ட்ஸ் வந்து வெளியில் ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கு பயப்படுறாங்கண்டு. அடுத்த சம்பவத்தை பாருங்கள். இயர்போட் வந்து ஆன்லைனில் விற்க போட்டிருக்கு. இந்த இயர்போட் எவ்வளோன்னு சொன்னால் $320 இயர்போட்டை வந்து $260க்கு விற்கிறோம், பிராண்ட் நியூ இயர்போட். ஸோ இவங்க செட் பண்ணி ஒரு பப்ளிக்கில் ஒரு மோலுக்கு முன்னால் ஒரு பேக்கு ஸ்டோருக்கு கிட்ட வர சொல்லியிருக்கிறாங்க. இவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், நேராக பேக்கு கிட்ட போயிருக்கிறார். ஃபோன் பண்ணி பார்த்தா அங்கால பக்கம் விற்கிற நபர் வந்து ஒரு கேர்ள். சரி, இந்த பேக்குக்கு கிட்ட போய் ஒரு காரை பார்க் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணி காய்ச்சிருக்கார், தான் இங்கே நிற்கிறேன், உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன்னு. அந்த கேர்ள் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், நான் பேலே இல்லை, பேலேருந்து இன்னொரு அடுத்த 2 பஸ் ஹோல் ஸ்டாண்டுக்கு பின்னால் ஒரு வே ஹவுஸுக்கு பின்னால் நிற்கிறேன். அப்போ இவர் கேட்டிருக்கார், நீங்கள் இப்போ வே ஹவுஸில் நிற்கிறீங்கண்டு. பஸ் இங்கே நிப்பாட்டாமல் 2 ஸ்டாண்ட் தள்ளி நிப்பாட்டினதால் நான் அங்கே ஸ்டக் ஆகிட்டேன். ஸோ நீங்கள் இந்த வே ஹவுஸுக்கு பின்னால் வாங்க, நான் அங்கே நிற்கிறேன்ண்டு. இவர் கார் எடுத்துக்கொண்டு அங்கே போயிருக்கிறார். அந்த கேர்ளை பார்த்துட்டு அந்த கேர்ள் கிட்ட வர கையில் வச்சிருந்த இயர்போர்ட் வந்து ஒரு பழைய இயர்போர்ட், இதைத்தான் விற்க போகிறேன்டு. அப்போ இவர் ஆர்கியூ பண்ணியிருக்கிறார், நீங்கள் படத்தில் போட்டது வந்து பிராண்ட் நியூ இயர்போர்ட் தானேண்டு. அந்த டைம் பார்த்து அந்த கேர்ள் வந்து ப்ளூடூத்தில் வேறு யாரோடையோ லைனில் இருந்திருக்கிறார். என்ன கூறியுள்ளார்னு சொன்னார், ஓகே கிட்ட வந்துட்டார், கிட்ட வந்துட்டார், நீங்கள் வாங்கண்டு. இந்த சமயத்தில் வந்து இவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, இங்கே ஏதோ நடக்க போகுது. இவர் திரும்புறதுக்குள்ள 2 பேர் ஓடி வந்து இவரை பிடிச்சி இவர்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே, வாலெட், இவர் கொண்டு வந்த $250 எல்லாத்தையுமே, காசு எல்லாத்தையும் பறிச்சுட்டு இவரை வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. இவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால் போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். இப்படி என்ன ப்ளூடூத் வந்து வாங்க வந்தனான், என்ன இயர்போர்ட் வந்து வாங்க வந்தனான், என்ன இப்படி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு மொழியில் என் காசு எல்லாத்தையுமே இவங்க களவு எடுத்துட்டாங்கண்டு. அங்கே போலீஸ் என்ன சொன்னா, இவங்கள்ட்ட ஆயுதங்கள் ஏதாவது இருந்ததாண்டு. இவர் சொன்னார், நான் அப்படி ஒன்றையுமே பார்க்கவில்லைண்டு. இப்போ போலீஸ் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், அந்த ஃபோன் நம்பரை எங்களுக்கு தாங்க, நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம்ட்டு. அப்புறம் போலீஸ் அடித்து சொல்லியிருக்கு, அங்கே அப்படி ஒன்றுமே நடக்கலை, அங்கே ஒரு ஆயுதங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்கள் சார்ஜ் பண்ண முடியாது, நீங்கள் ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்திருக்கிறீங்க, அது சரி வராமல் போயிருக்கு, எதுக்கு நாங்கள் வந்து அந்த நம்பரை ஒரு கண் வச்சிருக்கிறோம்னு சொல்லி இந்த கேஸை அதோடையே நிப்பாட்டிட்டாங்க. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இவங்க செட் பண்ணி ஒரு ஆன்லைனில் ஒரு பொய்யான ஒரு ஃபேக்கான ஒரு இயர்பட்டை படத்தை போட்டு இதை விற்கிற மாதிரி மோலுக்கு வர சொல்லி அங்கேருந்து இவரை டிரெக்ட் பண்ணி யாருமே இல்லாத ஒரு வேர் ஹவுஸுக்கு பின்னால் வச்சு ஒரு கேர்ள் மூலமாக இந்த பிஸ்னஸை செஞ்சுருக்கிறாங்க. அந்த கேர்ள் வந்து எப்போதுமே தொடர்பில் இருந்திருக்கிறாங்க மற்ற 2 பேரோடையுமே. இவர் வந்தால் இவரை பிடிச்சி இவர்கிட்ட இருக்க காசு, இவருக்கு இருக்க எக்ஸ்ட்ரா காசு, கிரெடிட் கார்டோ எல்லாத்தையுமே பறிச்சு எடுக்கிறேன்னு முடிவு பண்ணி, அதாவது ஒரு திருட்டை செய்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல இவங்களை சார்ஜ் பண்ண முடியாததுக்கு முக்கிய காரணம் வந்து ஆன்லைனில் நீங்கள் பை அண்ட் செல் செய்வீங்களா இருந்தால் அந்த இடத்துல என்ன நடந்தாலுமே தாங்கள் பொறுப்பில்லைன்னு சொல்லி அந்த ஆன்லைன் பிஸ்னஸ்லேயே அவங்களோட ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், கீஜிஜியாக இருக்கட்டும், மார்க்கெட் பிளேஸாக இருக்கும், அதுலேயே இருக்குது. இதில் வார நஷ்டம் லாபம் ஃபேக்கான பொருட்களுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று இந்த இடத்துல ஒரே ஒரு முறையில் மட்டும்தான் போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணலாம், ஏதாவது ஆயுதங்கள் இருந்தால் மட்டும்தான். அடுத்தது பாருங்க, இவர் ஆன்லைனில் $4,000 4000 பெறுமதியான ஒரு வாட்சை வந்து விற்க போட்டுள்ளார். இவர் இன்கொயரி பண்ணினதும் சவுத் ஏஷியன் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருவர் தான். அந்த பக்கம் அவர் வந்து பெரிய ஒரு ஃபேன்சி லக்ஸரி காரில் இருக்கிற மாதிரி படங்கள் எல்லாம் வச்சு தான் இன்கொயரி பண்ணியிருக்கார். இவரும் நம்பி போயிருக்கிறார். அவர்கிட்ட காசு இருக்குது, பணம் கொடுத்து 4000 கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு நபர் தான் ரெண்டு அவர் சொல்லியிருக்கார். எனக்கு இப்போ நேரம் இல்லை, விருப்பம்ண்டா இந்த ஏரியாவுக்கு வாங்க, இந்த இடத்துக்கு மீட் பண்ணுவோம், பிடிச்சிருந்தா ஒரிஜினலாக இருந்தால் அந்த வாட்சை நாங்கள் கேஷ் உடனே தாரான்னு நம்பி போயிருக்கிறார். அதுக்கு முதல்ல அவர் ஸ்னாப்சாட்டில் வந்து இவரை ஆட் பண்ணியிருக்கிறார். இவருடைய லொக்கேஷனை கண்டுபிடிக்கிற மாதிரி இவரும் லொக்கேஷனை ஷேர் பண்ணியிருக்கிறார். அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க, இவர் நடந்து வரும் பொழுதே இவரை நாங்கள் காருக்குள்ளே கடத்துவோம் என்று சொன்ன மாதிரியே இவர் மட்டுமில்லை, இவரோட 2 பேர் அந்த காரில் இருந்திருக்கிறாங்க. அப்படியே இவரை காரில் இருக்க வச்சு வாட்சை செக் பண்ணி பார்த்து வாட்சையும் காசு கொடுக்காம இவருடைய பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்த்தா இவர் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஒரு மகன். பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இவரை வச்சு கன் பாயிண்டில் வந்து நாங்கள் அதாவது துப்பாக்கி முனையில் வந்து காசு அடிக்கத்தான் போகிறோம்னு சொல்லி பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி இவ்வளவு காசு வச்சா தான் மகனை விடுவோமோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் அங்கே நடந்திருக்கு. இங்கே இல்லை சவுத் ஏஷியன் கம்யூனிட்டிக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு சொன்னால், இங்கே இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி இவங்களுக்கு கூட இந்தியாவில் கூட இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ரிலேட்டிவ் எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க பெஸ்னு கேங் பெஸ்னு கேங்குன்னு சொல்லி அந்த காலிஸ்தான் பேக்ரவுண்டை வச்சு வந்து நாங்களும் பிஷ்ணு கேங்குன்னு சொல்லி டார்கெட் பண்ணுறாங்க இந்த கம்யூனிட்டியை. ஸோ இவங்க பயப்படுறாங்க என்னென்னு சொன்னால், இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணால் இங்கே மட்டும் எங்களுக்கு பிரச்சனை வராது, இந்தியாவில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே பிரச்சனை வரும்ன்ற பயத்தில் தான் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இல்லை, இப்போ இந்த கேஸில் 4 பேரை அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு நபரை வந்து தேடி கொண்டு வராங்க, அவரை ஆயுதங்களுடன் தேடுறாங்க. இப்போ இந்த கேஸ் வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான இன்னும் ஒரு காரணம் வந்து 2 மாதத்துக்கு முதல்ல ஒரு பிஸ்னஸ்மேன், அதுவும் Brampton இல் வந்து இவங்க சுட்டு கொண்டிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், முதல் தடவை காசு கேட்டிருக்கிறாங்க, அவர் கொடுக்க மறுத்துருக்கிறார். ரெண்டாவது தடவை கேட்டிருக்கிறாங்க, மூன்றாவது தடவை அவங்க நீ என்ன ஜோக்கா பண்ணுறேன்னு சொல்லி பப்ளிக்கில் சுட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு வந்து கனடியன் நியூஸில் எல்லாத்துலேயுமே சேனல் எல்லாத்துலேயும் வந்த ஒரு நியூஸ். ஸோ இப்போ உள்ள பிஸ்னஸ்மேன் வந்து பயப்படுறாங்க, இதே மாதிரி சம்பவங்கள் எங்களுக்குமே நடந்துருமோன்ற பயத்தில் தான் இப்போ முன்னுக்கு வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு தீபாவளி ஒரு பண்டிகை என்று சொன்னால் எல்லாருமே சேர்ந்து தான் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இவங்க டார்கெட் பண்ணுறதும் சொந்த நாட்டு மக்களை தான். இப்போ இதுக்கும் பிஷ்ணு கேங்குக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை இவங்க பிஷ்ணு கேங்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன களவுகள் செய்யலாம். ஸோ இந்த களவு, கொள்ளை, மிரட்டல் எல்லாமே ஒரே கம்யூனிட்டிக்குள்ள தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். கவனமாக இருங்க. இந்த ஆன்லைனில் பை அண்ட் செல், யாராவது வீடு தேடி வந்து பொருட்களை வாங்குறதா இருந்தால் நீங்கள் வீட்டில் யாருமே இல்லாட்டி நீங்கள் கூப்பிடவே கூடாது. அதே நேரத்தில் பப்ளிக்கில் நீங்கள் மீட் பண்ணுவீங்களா இருந்தால் அது ஒரு டேஞ்சரஸ் தான். கவனமாக இருங்க. எந்த ஒரு பப்ளிக் மீட்டிங்குமே செய்யவே கூடாது. எது வேணாலும் உங்களுக்கு நடக்கலாம். ஒரு ஃபோன் நம்பரை வச்சே உங்களோட முழு பயோடேட்டாவுமே போய் செக் பண்ணலாம். தேவையில்லாமல் யாரோடையுமே எதையுமே தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். ஈவன் நம்பரை கூட, உங்களோட ஃபோன் நம்பரை கூட மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.